என் அன்பான உறவுகளை மறுபடியும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாவதில்லைங்க. வரலாறாய் ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. எத்தனையோ தலைவர் உண்டு, காமராஜர் ஐயாவுக்கு இணை உண்டா? தமிழ்நாட்டின் தங்கமாய், இல்லை இல்லை சிங்கமாய் வாழ்ந்த காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாளை கொண்டாட ஒவ்வொரு தமிழனும் ஆசைப்பட காமராஜர் ஐயாவே ஆசைப்பட்டு ஒருவரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி இருக்காங்க. அந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் மேலை நாடுகள் வரையும் பேசப்பட்டது. அதோடு வரலாற்றில் தடம் பதித்த அற்புத நிகழ்வுங்க அது. அப்படி காமராஜர் ஐயா யாருடைய பிறந்த நாளை கொண்டாடுனாங்க, அப்படி கொண்டாடும் அளவிற்கு அந்த விசேஷமானவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிபிகேஷனுக்காக பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிரிட்டனின் மகாராணியாக எழுபது ஆண்டுகள் ஆட்சி செய்து தொண்ணூத்தாறு வயதில் காலமான இரண்டாம் எலிசபெத் அவர்களை பற்றி நமக்கு எல்லோருக்குமே தெரியுங்க. ஆனா நம்ம காமராஜர் ஐயாவுக்கும் மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்களின் இடையில் இருந்த உன்னதமான நட்பு பற்றி உங்களுக்கு தெரியுமா? இங்கிலாந்து மகாராணிக்கு தமிழ்நாட்டின் மீது தனி மரியாதை உண்டுங்க. அதுவும் மூன்று முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்தியாவிற்கு வருகை தந்ததுல இரண்டு முறை தமிழ்நாட்டிற்கு வந்திருக்காங்க. இங்கிலாந்து உட்பட பதினாலு நாடுகளின் அரசியாக திகழ்ந்து உலகின் மிக நீண்ட காலம் ஆட்சி செய்த பெருமைக்குரிய இரண்டாம் எலிசபெத் மகாராணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு முதன் முதலாக இந்தியாவுக்கு வருகை தந்தாங்க. அப்போது பம்பாய், ஆக்ரா, ஜெய்ப்பூர் அப்படின்னு பல நகரங்களுக்கும் பார்வையிட்ட அவர் சென்னை மாநகருக்கு வருகை தாராங்க. சென்னையின் அப்போது முதல்வராக இருந்த கிங் மேக்கர் நமது பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை சந்திச்சாங்க மகாராணி எலிசபெத் அவர்கள். ஐயாவும் ரொம்பவே சந்தோஷமா அவர்களை வரவேற்றாங்க. அப்போது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வும் நடந்தது. அது என்னன்னு பாக்குறீங்களா? தன்னை நம்பி வந்தவர்களை ஒருபோதும் ஏமாத்திரக்கூடாது அப்படிங்கறதுல அதிகமான எச்சரிக்கை உணர்வு இந்த ஒப்பற்ற மாமனிதர் காமராஜர் ஐயாவுக்கு ரொம்பவே அதிகமா இருந்ததுங்க. ராணி எலிசபெத் அவர்களின் மகனான ஆண்ட்ரூவிற்கு முதல் பிறந்த நாள் அப்படின்னு காமராஜர் ஐயாவுக்கு தெரிய வர மறுகணமே ஆண்ட்ரூவின் பிறந்த நாளை எப்படியாவது கொண்டாடணும், அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிற்கு வந்ததால தன்னுடைய மகனின் பிறந்த நாளை கொண்டாட முடியாம போயிட்டோமோ அப்படின்னு எலிசபெத் அவர்கள் வருந்திரவே கூடாது அப்படின்னு காமராஜர் ஐயா நினைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சென்னை ராஜாஜி அரங்குல ஆண்ட்ரூவின் பிறந்தநாள் கொண்டாட்டங்களுக்கு ஏற்பாடு செய்யறாங்க காமராஜர் ஐயா. அன்றைய காலகட்டத்துல பலரும் விரும்பி செல்லும் பேக்கரியான சென்னையின் புகழ்பெற்ற பசாட்டோ புரோஸ் நிறுவனத்தின் கேக்க கொண்டு வர முடியுமா அப்படின்னு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. பேக்கரியின் உரிமையாளரான எம் சுப்பிரமணியத்தை அழைத்து கேக் செய்ய கொடுக்கறாங்க காமராஜர் ஐயா. ராஜாஜி அரங்கத்துக்கு வருகை தந்த குயின் எலிசபெத் அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சிங்க. இளவரசன் ஆண்ட்ரூ பிறந்தநாள் கொண்டாட்டம் ராணியை நெகிழச் செய்தது. காமராஜர் ஐயாவும் அன்றைய நிதியமைச்சராக இருந்த சி எஸ் சுப்பிரமணியம் அவர்களும் பிறந்தநாள் கொண்டாட்டத்துல பங்கு கொண்டாங்க. ராணி எலிசபெத் அவர்கள் ஆண்ட்ரூவிற்கு கேக் வெட்டி ஊட்டி மகிழ்ந்தாங்க. அப்போது ராணி எலிசபெத் அவர்களுக்கு காமராஜர் ஐயா திருமணம் செய்யாததை பற்றி தெரிய வருதுங்க. உடனே ராணி அவர்களோ காமராஜர் ஐயாட்ட கேக்குறாங்க, நீங்க ஏன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளல அப்படின்னு கேட்க காமராஜர் ஐயாவுடைய பதில் என்ன தெரியுமா? அது ஒண்ணுமில்லைன்னே, என்னுடைய நாட்டுல எத்தனையோ பெண்கள் திருமணம் முடிக்க வசதி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. சகோதரிகளோட திருமணம் முதல்ல நடைபெறணும்ல, அப்படின்னு அன்போடு காமராஜர் ஐயா சொன்ன பதில் ராணி எலிசபெத் அவர்களுக்கு ஆச்சரியம் கலந்த மகிழ்ச்சியை கொடுத்ததுங்க. இந்த ஒரு பதில் போதுமே, எத்தனை வருடங்கள் ஆனாலும் மக்களின் மன்னன் இவர்தான் என்று பறைசாற்ற ராணி அவர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியோடு தன்னோட உரையில சொல்றாங்க, இந்திய மக்களின் அரவணைப்பு மற்றும் விருந்தோம்பல் என்னை ஆச்சரியப்படுத்தியது. அதோடு இந்தியாவின் செழுமை மற்றும் அவர்களின் ஒற்றுமை அனைவருக்கும் உத்வேகத்தை அளிக்குது அப்படின்னு பெருமிதத்தோடு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல இந்திய பயணம் குறித்து பேசுகையில காமராஜர் ஐயா குறித்தும் நெகிழ்வாக பதிவு செய்தாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி பெருந்தலைவர் காமராஜர் ஐயா முன்னிலையில் ராணி எலிசபெத் அவர்கள் தன்னுடைய மகனான இளவரசன் ஆண்ட்ரூவின் முதல் பிறந்த நாளை கொண்டாடியது சரித்திரத்தின் பக்கங்கள்ல இடம்பெற்றிருக்குங்க. இந்த நிகழ்வுகள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்குதுங்க. தன்னை நம்பி வந்தது பரம ஏழையாக இருந்தாலும் சரி, பணம் படைத்த மகாராணியாக இருந்தாலும் சரி, இந்த மாமனிதர் யாரையுமே கைவிட்டது இல்லைங்க. தன் நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் உயிராய் கருதிய இந்த தலைவனை, இல்லை இல்லை இந்த மனிதனை நினைத்து ஏங்காத தமிழன் உண்டா? காமராஜர் ஐயாட்ட உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Galaxy InfoFactsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.